இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வளங்குன்றா நீருயிரி வளர்ப்பு மையத்தின் செயல்பாடுகள் குறித்து இந்நிலையத்தின் உதவி பேராசிரியர் முனைவர் ஆர். சோமு சுந்தரலிங்கம் அவர்கள் தரும் தகவல்கள்.
இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அமைந்துள்ள புங்கம்பட்டி கிராமத்தில் இருக்கிற தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகத்தின் ஒரு இயக்குநரகமான வளங்குன்றா நீருயிரி வளர்ப்பு இயக்ககத்தின் கீழ் இயங்கக்கூடிய வளங்குன்றா நீருயிரி வளர்ப்பு மையம் பாரூர் அப்படிங்கிற இதில் இருக்கிறோம். ஸோ இந்த மையம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 2014-15 தேசிய வேளாண் அபிவிருத்தி திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தின் கீழே வந்து இந்த மையமானது வந்து நிறுவப்பட்டது. ஸோ இந்த மையம் வந்து நிறுவப்பட்டு 2 ஆண்டுகள் வந்து பார்த்திங்கன்னா பாரூர் அப்படிங்கிற இடத்துல வந்து இயங்கிட்டு இருந்துச்சு. அதன் பிறகு அந்த திட்டத்தின் கீழே வந்து 10 ஏக்கர் இடம் வாங்கி அந்த பரப்பளவில் வந்து நம்மளுக்கு வந்து 16 குளங்கள் வந்து ஏற்படுத்தி அந்த இதுலேயே ஒரு ஹேச்சரி ப்ளஸ் ஆஃபீஸ் பில்டிங் எல்லாமே நாங்கள் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இங்கே வந்து மாறி வந்தோம். ஸோ 2016 வரைக்கும் இந்த மையத்தினுடைய பேர் வந்து திலப்பியா ஆராய்ச்சி மையம் அப்படிங்கிற பேரில் வந்து இருந்துச்சு. ஏன் இதற்கு திலப்பியா ஆராய்ச்சி மையம் அப்படிங்கிற பேர் வந்துச்சுன்னா, இந்த ஆராய்ச்சி மையமானது முதல்ல வந்துட்டு திலப்பியா அப்படிங்கிற இந்த ஒரு மீன்களில் மட்டும்தான் வந்துட்டு ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போவும் பார்த்திங்கன்னா திலப்பியா அப்படிங்கிற ஒரு மீனில் மட்டும்தான் நாங்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ அதில் வந்துட்டு நாங்கள் நிறைய ரகங்களில், நிறைய பல்வேறு உயர் ரகங்களில் வந்து நாங்கள் பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறோம். ஸோ 2016 வரைக்கும் திலப்பியா ஆராய்ச்சி மையம் இருந்த இந்த மையத்தினுடைய பெயரானது 2016 எங்கள் பல்கலைக்கழகத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட வளங்குன்றா நீர் இயக்கத்தின் கீழ் கொண்டு செல்லப்பட்டு மையத்தின் பெயரானது வளங்குன்றா நீருயிரி வளர்ப்பு மையமாக மாற்றி அமைக்கப்பட்டது. ஸோ 2016 இருந்தே இந்த இது வந்து வளங்குன்றா நீருயிரி வளர்ப்பு மையமாக இந்த இடத்துல வந்து இயங்கி வந்துட்டுருக்குது. ஸோ எங்களுடைய முக்கியமான பணிகள் என்னென்னு சொல்லி பார்த்திங்கன்னா, 3 முக்கிய பணிகளை வந்து இந்த மையம் வந்து மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. ஸோ முதல்ல என்னென்னு சொல்லி பார்த்திங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திலப்பியா, அதாவது இங்கே கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டங்கள் என்ன சொல்லுவாங்கன்னா அதுக்கு சப்பாரி அப்படிம்பாங்க. ஸோ இந்த மீன்களில் வந்து நாங்கள் வந்து நிறைய ஆராய்ச்சிகளை வந்து மேற்கொண்டு வருகிறோம். குறிப்பாக மரபியல் சார்ந்த அதனுடைய ஜெனட்டிக் அப்கிரேடேஷன் அப்படிங்கிற அந்த ஏரியாவில் வந்து நாங்கள் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறோம். ஒர்க் பண்ணி ஒரு புதிய ரக திலப்பியா மீனை உற்பத்தி பண்ணுறதுக்காக நாங்கள் பணிபுரிஞ்சு கொண்டிருக்கிறோம். ஸோ ரெண்டாவது என்ன பண்ணுறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குறிப்பாக எக்ஸ்டென்ஷன் ஒர்க்கு, அதாவது நம்ம வந்து இந்த வடமேற்கு மாவட்டங்களான தமிழகத்தின் வடமேற்கு மாவட்டங்களான கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், அப்புறம் திருப்பத்தூர், திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, ஸோ இங்கே உள்ள மீனவ விவசாயிகளுக்கு பயிற்சிகளையும் அவர்களுக்கு தேவையான மீன் வளர்ப்பில் தகுந்த தொழில்நுட்ப ஆலோசனைகளையும் இம்மையமானது வழங்கி வந்து கொண்டிருக்கிறது. ஸோ குறிப்பாக இந்த மையத்தில் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு குறைந்தபட்சம் 4லிருந்து 5 பயிற்சிகளானது நடத்தப்பெற்று அதன் மூலம் நிறைய விவசாயிகள் வந்து பயனடைஞ்சிட்ருக்கிறாங்க. ஸோ இதற்கு அடுத்தபடியாக நாங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கிறோன்னா, விவசாயிகளுக்கு நேரடியாக நம்ம பண்ணையிலிருந்து தரமான கிஃப்ட் மற்றும் சிவப்பு திலப்பியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 2 உயர் ரக திலப்பியா மீன் குஞ்சுகளை வந்து உற்பத்தி பண்ணி அவங்களுக்கு அரசாங்க விலையில் வந்து நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக எங்கள் பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கக்கூடிய கல்லூரிகளில் படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஆராய்ச்சிக்கும் அவர்களுடைய நான்காம் ஆண்டின் போது அவர்களுக்கு தேவையான பயிற்சிகளை வழங்குவதற்கும் இம்மையமானது பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஸோ இம்மையத்தில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் இந்த மையமானது 10 ஏக்கர் பரப்பளவில் வந்து பரந்து விரிஞ்சிருக்கிறது. ஸோ இங்கே வந்து 16 குளங்கள் இருக்கிறது. ஸோ 16 குளங்களில் நாங்கள் 12 குளங்களில் வந்து மீன்களை வந்து வளர்த்து எடுத்துக்கொண்டிருக்கிறோம். மீதி இருக்கிற 4 குளங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரிசர்வாயர் அப்படிம்பாங்க, அதாவது தண்ணீரை சேகரித்து வைக்கக்கூடிய ஒரு குளமாகவும், அதற்கப்புறம் தண்ணீரை வந்து இந்த பண்ணையிலேருந்து வெளியேற்றுவதற்கு முன்பு நாம் அதில் வந்து ஒரு சில நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். ஸோ அதற்காகவும் நாங்கள் ஒரு 2 குளங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். மீதி இருக்கக்கூடிய 12 குளங்களில் வந்து 4 குளங்களில் தாய் மீன்களை பராமரித்து வைத்து அவற்றிலிருந்து முட்டைகளை சேகரித்து எங்களிடம் இருக்கக்கூடிய ஒரு பொறிப்பகத்தில், ஜார் ஹேச்சரி அப்படிமோ அந்த பொறிப்பகத்தில் அந்த முட்டைகளை வைத்து அதை மீன் குஞ்சுகளாக உற்பத்தி செய்து அவ்வாறு தயாரிக்கப்பட்ட மீன் குஞ்சுகளை ஒரு பாலின மீன் குஞ்சுகளாக, திலேப்பியாவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அதில் வந்துட்டு நம்மளுக்கு மோனோசெக்ஸ் அப்படிம்பாங்க, அதாவது ஆண் மீன்கள் வந்து பெண் மீன்களை விட வேகமாக வளரும். ஸோ அதனால் அந்த ஆண் மீன்களை உற்பத்தி செய்து அதை மட்டும்தான் நாங்கள் வந்து விவசாயிகளுக்கு வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஸோ அதை உற்பத்தி செய்வதற்கான ஒரு அமைப்பும் வந்து ஒரு சின்ன இதுவும் எங்களுடைய மையத்தில் வந்து இருக்கிறது. ஸோ அதை தவிர எங்களுடைய மையத்தில் வந்து முக்கியமாக ஆய்வக வசதி உள்ளது. ஸோ இந்த ஆய்வகத்தில் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, இங்கே உள்ள விவசாயிகளுக்கு அவர்களுடைய மீன் வளர்ப்பில் உள்ள குளங்களினுடைய தண்ணீரை வந்து நாங்கள் வந்து பரிசோதனை பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ எப்போ வந்தாலும் சரி நாங்கள் அவர்களுக்கு வந்து தேவையான தொழில்நுட்ப ஆலோசனைகளை மட்டுமின்றி அவர்களுக்கு வந்து தண்ணீரையும் பரிசோதனை செய்து அதற்கு தகுந்த நடவடிக்கைகளும் நாங்கள் வந்து செய்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதை தவிர்த்து நம்மளுடைய இங்கே பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஃபீடு மில் இருக்குது, அதாவது மீனுக்கு தேவையான தீவனத்தை தயாரிக்கக்கூடிய இயந்திரமும் இருக்குது. ஸோ அதுவும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தீவனம் வந்து தயாரித்து எங்களுடைய மீன்களுக்கும் அது தவிர ஒரு சில விவசாயிகளுக்கும் நாங்கள் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஸோ இம்மையத்தின் மூலமாக அதன் பிறகு 2015க்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 2 திட்டங்களானது செயல்படுத்தப்பட்டது. அதில் ஒரு முக்கியமான திட்டம் என்னென்னா SPGF அப்படிம்பாங்க, அதாவது ஸ்டேட் பேலன்ஸ் க்ரௌத் ஃபண்ட், அதாவது மாநில சம வளர்ச்சி நிதி. அதற்கு கீழே கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பின்தங்கிய பகுதிகளில் உள்ள விவசாயிகளை கண்டுபிடித்து அவர்களுக்கு குளம் அமைப்பதற்கு மானியம் வழங்குதல். ஸோ இந்த திட்டத்தின் கீழே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கிருஷ்ணகிரியில் வந்து 42 விவசாயிகளை இம்மையமானது உருவாக்கியது. எந்தெந்த இடங்கள்னு சொல்லி பார்த்திங்கன்னா தளி, கெலமங்கலம், ஊத்தங்கரை அப்படிங்கிற இந்த 3 பிற்படுத்தப்பட்ட பிளாக்கில் உள்ள விவசாயிகளை தேர்வு செய்து அவர்களுக்கு பல்வேறு மானியங்கள், அதாவது குளம் வெட்டுவதற்கு மானியமும் அதன் பிறகு மீன் குஞ்சுகளும் மீன் வளர்ப்பதற்கு தேவையான தீவனமும் இம்மையத்தின் மூலம் அந்த SPGF அப்படிங்கிற அந்த திட்டத்தின் மூலமாக வழங்கப்பட்டது. அதன் பிறகு 2020-21 வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ பார்க்குற இந்த பில்டிங்க்கான NADP scheme, அதாவது தேசிய நம்ம நேஷ்னல் அக்ரிகல்ச்சரல் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் அப்படிங்கிற அந்த ஸ்கீமில் வந்து ஒரு அக்வாபோனிக், அதாவது மீன்களுடன் தாவரங்களை வளர்த்தல், ஒரு ஒருங்கிணைந்த தாவரங்களுடன் மீன் வளர்ப்பு அப்படிங்கிற ஒரு பூங்காவை வந்து உற்பத்தி பண்ணுறதுக்கான ஒரு திட்டமானது இங்கே செயல்படுத்தப்பட்டது. அந்த திட்டத்தின் கீழ் இப்போ நம்ம பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கிரீன் ஷெட் நெட் கட்டியிருக்கிற இந்த அமைப்பும் நம்மளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த பில்டிங் எல்லாமே வந்து அந்த திட்டத்தின் கீழே தான் வந்து செயல்படுத்தப்பட்டது.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் ஆர். சோமு சுந்தரலிங்கம் அவர்களை 08675858384 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.